ஒவ்வொருவரும் பிறந்த நட்சத்திரத்தை கொண்டே அவரவர் குணங்களும் அவர்களின் கல்வி, திருமணம், பொருளாதாரம் போன்ற யாவும் வெவ்வேறாக அமைகின்றன. அடிப்படை காரணம் நட்சத்திரமாக இருந்தாலும் அவரவர் ஜாதகத்தின் கிரகநிலைகளின் தன்மையும் கவனிக்கப்பட வேண்டியதே. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களின் குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் என பார்த்தோமானால், தனக்கென்று ஒரு கொள்கையுடன் தான் செய்வதே சரியென்ற ரீதியில் நடந்து கொள்வார்கள். எந்த துன்பங்கள் வந்தாலும் உறுதியுடன் நின்று வரும் கஷ்டங்களை எதிர்த்து போராடி ஜெயிக்கும் மனோபாவம் கொண்டிருப்பார்கள். எப்பொழுதும் ஏதேனும் ஒரு குழப்பத்துடனும் மன சஞ்சலத்துடனும் காணப்படுவர். அதாவது எதிர்காலத்தில் நடக்கவிருக்கும் விஷயத்தை வைத்து இப்படி நடக்குமோ, அப்படி நடந்தால் என்ன செய்வது போன்ற தேவையற்ற கற்பனையால் தானும் குழம்பி சுற்றி இருப்பவர்களையும் குழப்பம் செய்யும் மனநிலை கொண்டவர்கள். பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, மாசி முதலாகிய மாதங்களில் வரும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் செல்வாக்கான வாழ்க்கையை வாழ்வார்கள். எல்லா சுகத்துடனும் பொன், பொருள், புகழ், செல்வாக்கு பெற்று சதா சந்தோஷமாய் வாழ்வார்கள். தாய், தந்தை, குரு, கணவர், குடும்பம் என எல்லோருக்கும் விசுவாசமாய் இருப்பர். ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை மாதங்களில் பிறந்தவர்கள் வாழ்க்கை துன்பத்துடனும் கஷ்ட நஷ்டங்களுடனுமே காணப்படும். தீமையான பலன்களையே அதிகம் கொண்டிருப்பர். இதில் சிலர் கிரக நிலைகளை பொறுத்து பலன்கள் மாறுபடலாம். மேலும் பல நட்சத்திரங்களில் பிறந்தவர்களின் குணாதிசயங்கள், வாழ்க்கை பற்றி அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.